AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜர் திரு சரவண சோமசுந்தரம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள்.
இப்போ நிறைய பேர் வந்து ஜாபுக்கு போயிட்டு இருக்காங்க. வர சேலரி வந்து இப்ப இருக்கிற காலகட்டத்துல வந்து பத்துறது இல்ல. ஸோ பாசிவ் இன்கம்காக நிறைய பேர் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்ல வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க இல்லைங்களா? ஸோ யாரெல்லாம் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்குள்ள வருவாங்க சார்? ஜாதக ரீதியா வந்து சொல்ல முடியுமா?
ஆக்சுவலாக ஷேர் மார்க்கெட்டுங்கிறது இன்றைக்கு அன்றாட வாழ்க்கையில் நம்ம கூட சேர்ந்துருச்சு. அந்த காலத்தில் வந்து ஷேர் மார்க்கெட்னால பயந்து ஒரு பெரிய பெரிய தொழிலதிபர்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கிற பர்சன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டுங்கிறது ஓரளவுக்கு ஒர்க்குக்கு வரும்போது ஷேர் மார்க்கெட்டை பற்றி ஒரு பாதி தெரிஞ்சுட்டு தான் உள்ள வராங்க. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் உள்ள வரலாம் யாரெல்லாம் உள்ள வரக்கூடாதுன்னு ஒரு கான்செப்டே கிடையாதுங்க. எல்லாருமே வரலாம். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த அமைப்பில் இருக்கிறவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வருவாங்க. யாரெல்லாம் உள்ள இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் இந்த ஷேர் மார்க்கெட்டுங்கிறது ஒரு கான்செப்ட்ல இருக்கும். சூரியன், ராகு, புதன் இந்த திசைகள் யாருக்கெல்லாம் போயிட்டு இருக்குன்னு பாருங்க. இத்தனை பேரும் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல லாபமோ நஷ்டமோ சந்திப்பாங்க. ஒரு கிரகம் வந்து ஒரு கிரகம் வந்து பாத்தீங்கன்னா சூரியன், ராகு, புதன் இந்த திசைகள் யாருக்கெல்லாம் எந்தெந்த லக்னங்களுக்கெல்லாம் நடக்குதுன்னு பாருங்க. இவங்களுக்கு எல்லாமே ஷேர் மார்க்கெட் மேல ஒரு ஈடுபாடு வரும். ஏன் சார் அப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான். ஷேர் மார்க்கெட்டை குறிக்கக்கூடிய கிரகம் ராகு. ராகு திசை நடந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வருவாங்க. ஏன்னா இது வந்து வந்து சூதாட்டத்துக்கு அதிபதினு சொல்றாங்க ராகு. பொதுவாக வந்து உழைக்காத பணத்துக்கு எல்லாமே ராகு ஒரு ஒரு தொடர்புல இருந்துகிட்டே இருப்பார். ஏன்னா பரம்பரை தொழில்னு சொல்றோம். அதே போல ஷேர் மார்க்கெட்டு, கிரிப்டோ, அதுக்கப்புறம் பிட்காயின்ஸ், அதுக்கப்புறம் வந்து லாட்ரி, சூதாட்டங்கள், ரம்மி, ஜங்லி, அதுக்கப்புறம் ஐபிஎல் ப்ரிடிக்ஷன்ஸ், நம்ம பெட்டிங் போறதுல இருந்து எல்லாமே கனெக்ட் பண்றது இந்த ராகுவுடைய ஆதிக்கம். அந்த ராகுடைய நட்சத்திரங்கள்லாம் எங்க இருக்குன்னு பாருங்க. காலபுருஷனுக்கு மூணு ஏழு பதினொன்னுல இருக்கும். இந்த மூணு ஏழு பதினொன்று ட்ரேடிங்கை சொல்லக்கூடிய இடம். மூணாம் இடம் என்பது பரிவர்த்தனை, ஒருத்தர் கிட்ட கொடுத்து வாங்குறது, இதுதான் மூணாம் இடம். அந்த இடத்துல இந்த நட்சத்திரங்கள் இருக்கிறதுனால உங்களை ஒரு பரிவர்த்தனை செய்ய வைக்கும். அந்த பரிவர்த்தனையில முதல் இடத்துல நம்ம காதுல கேட்கக்கூடிய வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க ஷேர் மார்க்கெட். அதனால ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள வராத ஆளே கிடையாதுன்னு சொன்னேன். ராகுக்கு அப்புறம் வரக்கூடிய சூரியன். சூரியன் வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி. இது அதிர்ஷ்டத்தை மட்டுமே பேசக்கூடிய பாவம். எல்லாருமே ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள ஒரு லாஜிக்கா எல்லாம் யாருமே வரதில்லைங்க. எல்லாம் வந்தா உள்ள வந்தா ஜெயிச்சிடலாம்னு ஒரு நம்பிக்கையோட வராங்க, அதிர்ஷ்டத்தை நம்பி வராங்க. ஸோ இந்த சூரியனுடைய கிரகம் என்னைக்கெல்லாம் யாருக்கெல்லாம் வருதோ அவங்களும் இந்த ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள வருவாங்க. சூரிய திசையெல்லாம் வரணுங்கிற அவசியமே கிடையாது. சூரியன் வீட்டுல கிரகம் நின்னாலே இந்த ஷேர் மார்க்கெட்டை பத்தி ஒரு நாளாவது திங்க் பண்ணி ஒரு பத்து ரூபாய் காசை உள்ள போட்டு எடுப்பாங்க. இவங்களுடைய தன்மை இருக்கும். இதுக்கப்புறம் புதன். ட்ரேடிங் கிரகம்னாலே புதன். நம்ம பண்ணக்கூடிய அத்தனை ட்ரேடிங்களுக்கு அதிபதி புதன் தான். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் மட்டும் கிடையாது, நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயம், காசு கொடுத்து வாங்குறது, ஒரு வவுச்சர் போடுறது, எந்த ஒரு இதுவுமே பரிவர்த்தனையினால அது புதன் வந்துருவாரு. அதுல இந்த பரிவர்த்தனையுடைய மிக முக்கியமான ஸ்தலமாக இருக்கிறது வந்து நம்மளுடைய ஷேர் மார்க்கெட்டு. அதுல இந்த புதனுடைய கிரகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் இருக்கு. அதனால இந்த ராகு புதன் எல்லாம் சேர்ந்தா டிஜிட்டல் மணி. இந்த மணிக்கு வந்து காரகன் வந்து குரு எடுப்போம், சுக்கிரன் எடுப்போம், அதெல்லாம் ஓகே. டிஜிட்டல் மணி அப்படின்னாலே முழுக்க முழுக்க ராகு பிளஸ் சூரியன். அப்ப கிரிப்டோல வர்றவனுக்கும் சரி, அதே போல வந்து பிட்காயினில் வரவனுக்கும் சரி, ஷேர் மார்க்கெட்டில் வரவனுக்கும் சரி, இந்த ராகு புதன் சூரியன் ராகு இந்த தொடர்பு இல்லாமல் உள்ள வரவே மாட்டாங்க. இந்த மூணு கிரகத்தில் ஏதாவது ஒரு ரெண்டு கிரகம் தொடர்புல இருந்துட்டாலே ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள மெயினாக வந்துருவாங்க. அவங்க தான் இந்த முதல்ல வந்து முதல் அடி எடுத்து வச்சு இந்த மார்க்கெட் இன்னைக்கு வரைக்கும் உயிர் போட இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் ட்ரேட் பண்றாங்கன்னா இந்த மூணு கிரகங்கள் அமைப்பு யாருக்கு இருக்கோ அவங்க தான். திசா புத்தியில வந்துட்டு போறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இது பத்தாம் அதிபதியா இருக்கிறவங்க ரெகுலராகவே பண்ணி பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதனுடைய அடிப்படையில் இதை நம்ம பார்க்கணும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த பங்கு சந்தைங்கிறது வந்து பியூர்லி லக் பேஸ்டு தான். ஸோ இந்த எந்த திசா புத்தியில வந்து ஒருத்தர் வந்து இந்த பங்கு சந்தையில இன்வெஸ்ட் பண்ணா வந்து ஜெயிப்பாங்க, யாரெல்லாம் வந்து தோப்பாங்க சார்?
லக் பேஸ்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெரியாதவங்களுக்கு, ஏன்னா ஷேர் மார்க்கெட்னால ஒரு சூதாட்டம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. சூதாட்டம் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க ப்ராக்டிக்கலான ஒரு ஒர்க்கு. இது வந்து முழுக்க முழுக்க நம்முடைய பொருளாதாரத்தை பேஸ் பண்ணி போகக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்கள் என்ன நினைச்சாலும் அது சூதாட்டம் எல்லாம் ஆட முடியாது. வெளியிருந்து என்ன வேணால் நீங்கள் கட்டிக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அதனுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரியணும், கம்பெனிகளை பற்றி தெரியணும். இப்போ தெரியாதவங்க நாங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து கிரகங்களை மட்டுமே நம்புறோம். இது ஏறக்கூடிய கிரகம், இறங்கக்கூடிய கிரகம்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சொல்லிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு ராகு வந்து மீனத்துக்கு வரும்போதே நாங்கள் சொல்லிட்டோம் மார்க்கெட் மேலே பறக்க போறோம்னு சொல்லுவோம். யாருக்கும் ஏழாயிரம் பாயிண்ட் மேலே போயிட்டான். அதே போல் அக்டோபர் சீரியஸ்ல அக்டோபர் செகண்ட் வீக்லேருந்து மார்க்கெட் அடிப்பான்னு சொன்னா அதே போல் மார்க்கெட் கீழே போயிட்டு இருக்கான். ஸோ இது எல்லாமே கிரகங்களை பேஸ் பண்ணிக்கூடிய நடக்கக்கூடிய அதுக்கு வந்து காரண காரியங்களை நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இறங்குனதுக்கான ஒரு ரீசனை தேடுவோம், ஏறதுக்கான ஒரு ரீசனை தேடுவோம். ஸோ லக் அப்படிங்கிறது தெரியாதவர்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு இது முழுக்க முழுக்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பேஸில் வரக்கூடிய விஷயம். ஸோ ஜோதிடர்களை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் இது வந்து யாரெல்லாம் இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க குறிப்பா வந்து இந்த யாரெல்லாம் ஜெயிப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு ஆறு பத்து வேலை செய்யணும். ரெண்டு ஆறு பத்து அதிபதிகள் திசை நடத்தி அது பொருள் காரகமாக வேலை செய்தால் கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட்டில் வெற்றி உண்டு. இது ஷேர் மார்க்கெட்டில் மட்டும் கிடையாது, நீங்க வெளி உலகத்துல எந்த தொழில் பண்ணாலும் ஜெயிச்சிருவீங்க. இது ஷேர் மார்க்கெட் கூட கம்பைண்ட் ஆகணும்னா இந்த ரெண்டு ஆறு பத்து கூடிய அதிபதிகள் அஞ்சாம் இடத்து தொடர்போடு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் வெற்றி உண்டு. இல்ல ஐந்தாம் அதிபதி ரெண்டு ஆறு பத்துல உட்கார்ந்து இதனுடைய திசைகள் ஏதாவது ரெண்டு ஆறு பத்து கூடிய திசைகள் போனாலும் சரி, இல்ல ஐந்தாம் அதிபதி திசையே போனாலும் சரி, அஞ்சுனா ஒரு லாஸ்ன்னு சொல்லியிருக்கோம். அதை தாண்டி ரெண்டு ஆறு பத்து கூடிய திசைகள் போகும்போது பொருள் காரகமாக வேலை செய்யும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க வந்து ஷேர் மார்க்கெட்ல ஒரு ப்ராஃபிட்டை பார்க்க முடியும். அதற்கு மாறாக அதற்கு மாறாக ஒன்னு அஞ்சு ஒன்பதுல போய் ஒரு கிரகம் நின்று உட்கார்ந்து திசை நடத்தினால் ஷேர் மார்க்கெட் ஈடுபாடு வரும், கண்டிப்பா லாஸ் பண்ணுவீங்க. அதுல ராகுவோ சூரியனோ புதனோ திசை நடத்தி ஒன்னு அஞ்சு ஒன்பதுல உட்கார்ந்தால் கண்டிப்பா லாஸ் உண்டு. மற்ற கிரகங்களுக்கு கிடையாதுன்னா கிடையாதுன்னு கிடையாது. அது கொஞ்சம் ரியலைஸ் பண்ணிட்டு வெளியே வந்துருவீங்க. இது ரியலைஸ் பண்ணாலும் விடாது, முழுக்க முழுக்க உங்களை ஒன்று ஜீரோவாக்கும் இல்லைன்னா ஹீரோவாக்கும் ஆக்கிட்டு தான் வெளியே அனுப்பும். ஸோ அதனுடைய அமைப்புல நம்ம பார்த்துக்கணும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ ஷேர் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா நிறைய செக்டர்ஸ் இருக்குன்னு சொல்றீங்க. இப்போ ஒரு லக்னத்துக்காரங்க வந்து இந்த செக்டர்ல இன்வெஸ்ட் பண்ணா அவங்களுக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா நீங்க எப்படி சொல்வீங்க?
இந்த செக்டார் வைஸ் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, செக்டார் வைஸ் சார் நான் என்ன செக்டார்ல பண்ணால் லாபம் சம்பாதிக்க முடியும்? ஃபர்ஸ்ட் உங்க ஜாதக லாபத்தை சம்பாதிக்குமா சம்பாதிக்காதாங்கிறது உங்க ஜாதக ரீதியாக நீங்க கணிச்சுக்கணும். நாங்கள் என்ன சொல்றோம்னா, அப்போ நம்ம ஷேர் மார்க்கெட்டே பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, பண்ணலாம். அது என்ன சொல்லுதுன்னு பார்த்துட்டு பண்ணுங்க. உதாரணத்துக்கு நான் வந்து செக்டாருக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்க ஜாதகம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. உதாரணத்துக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது கூட திசைகள் நடக்குது. நீங்க வந்து நீங்க மார்க்கெட்டுக்குள்ள நான் வரக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. நீங்க வாங்க, வந்தீங்கன்னா லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். ஒன்று அஞ்சு ஒன்பது எல்லாமே பார்த்தீங்கன்னா லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்றாங்க இல்லையா. அந்த காலத்துல நம்ம வந்து பேங்க்ல வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு பணம் போட்டு வச்சிருக்கேன், இருபது வருஷத்துக்கு பணம் போட்டு வச்சிருக்கேன், ஒரு பாண்டு வாங்கி வச்சிருக்கேன், அது சொல்லக்கூடிய இடம் ஒன்று அஞ்சு ஒன்பது. ஸோ உங்களுடைய திசைகள் ஒன்று அஞ்சு ஒன்பதாக இருந்தாலும் ஒன்று அஞ்சு ஒன்பதுல நின்று கிரகம் திசை நடத்தினாலும் நீங்கள் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் ஷேர் மார்க்கெட்ல பண்றது உங்களுக்கு லாபத்தை தரும். வருமானம் குறைவு, லாபம் குறைவு, ஆனால் லாபத்தோட தான் வெளியே வருவீங்க. அந்த கிரகம் அதுதான் சொல்லுது. ரெண்டு ஆறு பத்து பண்றவங்க மட்டும்தான் இன்ட்ரா ட்ரேடிங்ல ஜெயிக்க முடியும். ரெண்டு ஆறு பத்து வேலை செஞ்சு இன்ட்ராடேல ஒன்று தோப்பீங்க இல்லை ஜெயிப்பீங்க, ஆனால் இன்ட்ராடே தான் நீங்கள் பண்ணுவீங்க. இன்ட்ராடே மீன்ஸ் டெய்லி வர்த்தகம். மூணு ஏழு பதினொன்று வேலை செய்கிறவனுங்க புரோக்கிங் ஆஃபீஸ் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனா அந்த மூணு ஏழு பதினொன்று திசை நடத்துறவங்க, மூணு ஏழு பதினொன்று கிரகம் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணணும்னா நீங்களும் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட், ஆனால் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போக வேண்டாம், ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ்லேயே ஒரு லாபத்தை பார்த்துட்டு வெளியே வரக்கூடிய அமைப்பு. ரொம்ப குயிக்காக ஆனால் ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அந்த மாதிரி தான் இது வரும். இந்த மூணு ஏழு பதினொன்றுலாம். இந்த நாலு எட்டு பன்னெண்டு வேலை செய்கிறவங்க என்ன பண்ணணும்னா குறிப்பாக வந்து எந்த லக்னமாக இருந்தாலும் நாலு எட்டு பன்னெண்டு கூடிய திசைகளோ அல்லது அந்த இடத்துல நின்று கிரகம் திசை நடத்தினாலோ நல்லா கேட்டுங்க, கத்தி மேல் நடக்கிற மாதிரி ஒன்றும் லாபமாக இருந்தால் முழு லாபம், அபரிமிதமான லாபம், லாஸாக இருந்தால் ஹியூஜ் லாஸ், ஜீரோவாக்கி வெளியே அனுப்பிச்சிடும். ஸோ அது ஜாதகத்தை செக் பண்ணிட்டு நீங்க பண்ணணும். அதே போல செக்டார் வைஸ் பண்றீங்க இல்லையா, அந்த செக்டார் வைஸ் என்னன்னா உங்க ஜாதகத்தில் எந்த கிரகம் கொடுக்கக்கூடிய கிரகம்னு இருக்கும். அதுல வந்து ஒரு மூணு கிரகம் கொடுக்கும், மூணு கிரகம் கொடுக்காது. அப்ப கொடுக்கக்கூடிய கிரகத்தினுடைய அடிப்படையில் தான் நீங்க செக்டார் வைஸ் எடுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்துக்கு குரு லாபத்துல இருக்காரு. உதாரணத்துக்கு ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு எப்பவுமே குரு வந்து கொஞ்சம் பாசிட்டிவா தான் வேலை செய்யறாரு. அவங்க கோல்டுக்குள்ள நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது என்ன ஆகும், கண்டிப்பா லாபத்துல முடியும். எப்படியும் நஷ்டத்தை சந்திக்க மாட்டீங்க, ஒரு லாபத்துல முடியும். தப்பி தவறி ரிஷப லக்னத்துக்காரங்க சனியுடைய இம்பாக்ட்ல போய் நான் வந்து க்ரூடு ஆயில் நான் வந்து பண்றேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா லாக் ஆயிடுவீங்க. க்ரூட் ஆயில் பண்றதா இருந்தால் லாங் டைம் போற வரைக்கும் நீங்க சேஃபர் ஜோன். இன்ட்ராடேல பண்ணீங்கன்னா லாஸ் ஆயிடுவீங்க. ஏன்னா குரு கொடுத்தால் சனி கொடுக்க மாட்டான்னு ஒரு ரூல் இருக்கு. அப்போ ஒவ்வொரு லக்னத்துக்குமே அந்த செக்டார் வைஸ் பிரிச்சு நம்ம எடுக்கணும். உதாரணத்துக்கு மேச லக்னத்துக்காரன் வரான், அவன் வந்து கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா லாஸ் ஆவான், அதுவே க்ரூடில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணானா லாபத்தில் வருவான். இது எப்படி சார் ரெண்டுக்கு என்ன சார் வித்தியாசம் கேட்டா அதை சொல்ல கிரகங்களுடைய நிலைகளை பார்க்கணும். ஒவ்வொரு லக்னத்துக்கும் கொடுக்கக்கூடிய கிரகம் கெடுக்கக்கூடிய கிரகம்னு இருக்கு. அதனுடைய அடிப்படையில தான் நம்ம பிரிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ராகு ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து கிரிப்டோ கரன்சிஸ் பண்ணலாம். இந்த கிரிப்டோ மாறுபட்ட கரன்சி எல்லாமே ராகு தான். இப்போ ஒரு பணம் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் நோட்டு மாத்தினாங்க, அதுக்கு முன்னாடி ஆயிரம் நோட்டு கட் பண்ணாங்க, புது நோட்டுகள் வந்தது ரெண்டாயிரம் நோட்டு. இப்போ ரெண்டாயிரம் நோட்டும் உபயோகத்தில் இல்லை. இது எல்லாமே ராகு தான் காரகன். ஒரு கரன்சி வைஸ் மாறுதுன்னா ராகு கேதுக்கள் வரணும். அப்போ இந்த கிரிப்டோல உங்க லைஃப்ல நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ராகு உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்துட்டா எந்த லக்னத்துக்காரனும் கிரிப்டோக்குள்ள போகலாம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பிட்காயின்குள்ள போகலாம். இல்லைன்னா நீங்க போனீங்கன்னா போவீங்க, ஆனால் லாஸ் மட்டுமே பண்ணும். அப்ப லாபம் வரணும்னா ராகு நல்லா இருக்கணும். இதே வந்து ஒருத்தருடைய ஜாதகத்துல புதன் நல்லா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய செக்டார்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. உதாரணத்துக்கு ஐடி பங்குகள், வங்கி துறைகளில் லோன் கொடுக்கக்கூடிய வங்கித்துறைகள் உங்களுக்கு லாபமா இருக்கு. சார் வங்கியிலே ரெண்டு விதமா இருக்குமா? கண்டிப்பா இருக்கும். சனி நல்லா இருந்து நான் வங்கித்துறையை எடுத்தேன்னு சொன்னீங்கன்னா நீங்க வந்து இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் பேங்க், அதாவது இண்டஸ்ட்ரியல் சார்ந்த விஷயங்களுக்கு பேங்க் செக்டர்ஸ் நீங்கள் எடுத்து பண்ண முடியும். அதுவே வந்து நீங்கள் புதன் நல்லா இருக்காருன்னா நீங்கள் லோன் கொடுக்கக்கூடிய பேங்க்ஸாக எடுக்கணும். லோன்னா ஹவுசிங் லோன் கொடுக்குறவங்க லோன் மட்டுமே மெயின் பேஸாக வச்சு பண்ணுவாங்க. மற்ற செக்டார்ஸ்குள்ளே போகாமல் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லோன் கொடுக்குறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுசிங் ஃபினான்ஸும் வரும். நீங்கள் வந்து சில பேர் மோட்டார் வெஹிக்கிளுக்கு மட்டுமே கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன ஃபினான்ஸ் எல்லாம் இருக்குது, குரூப்ஸ் எல்லாம் இருக்குது, அதுலேயும் நீங்கள் எடுத்து பண்ணலாம். அப்போ புதனா அல்லது மற்ற கிரகங்களான்னு பார்த்துங்க. இப்போ உதாரணத்துக்கு சூரியன் நல்லா இருக்காரு சார், சூரியன் நல்லா இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியனுடைய காரகத்தை தொட்டு வரக்கூடிய ஃபார்மா செக்டார்ஸ் அது எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ராகுவும் ஃபார்மா செக்டார்ஸை சொல்லும். ராகு வந்து கெமிக்கல் பிளஸ் ஃபார்மாஸ் ரெண்டு மிக்ஸ் ஆகி வரக்கூடிய, அதாவது மூலப்பொருட்களை சப்ளை பண்ணக்கூடிய அந்த கம்பெனிஸ் எடுக்கணும். இதுவே வந்து சூரியன் மட்டும் வந்தால் நீங்கள் தாராளமாக ஃபார்மா செக்டர்ஸ்குள்ளே போகலாம். அப்போ எந்த கிரகம் நல்லா இருக்கோ அதை சார்ந்து போகணும். உதாரணத்துக்கு ஒருத்தர் சந்திரன் நல்லா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரனுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் தொடரணும். அப்போ சந்திரனுடைய பேஸில் என்னென்ன கம்பெனிஸ் இருக்குன்னு நம்ம ஃபர்ஸ்ட் லிஸ்ட் அவுட் பண்ணணும். அந்த கம்பெனி நேமை வச்சு நம்ம சிலதை எடுக்கலாம், அவங்க தயாரிக்கக்கூடிய பொருட்களை வச்சு சில விஷயங்கள் நம்ம எடுக்கலாம். இப்போ சந்திரன் அப்படின்னு வந்துட்டாருன்னா இப்போ வாட்டர் சம்மந்தப்பட்ட ஏதாவது கம்பெனிஸ் இருக்கான்னு பாருங்க. அவங்க அதில் இருந்தாங்கன்னா தாராளமாக எடுங்க. காலபுருஷன் நாலாம் இடம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் சப்ளையராக இருந்தாங்கன்னா தாராளமாக எடுங்க. அதாவது வீடு கட்டுவாங்க, ஆனால் வீடு கட்டுறது மெயின் ப்ராஜெக்டாக இருக்காது, மெட்டீரியல் சப்ளையர் குரூப்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் எடுக்கணும். செவ்வாய் நல்லா இருக்காரு, கனரக வாகனங்கள். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மோட்டார் சார்ந்த கம்பெனிகள் எடுக்கணும். அது செவ்வாய் ராகுவா காம்பினேஷன் தான் மோட்டார் கனரக வாகனங்கள். அதே வந்து செவ்வாய் மட்டும் நல்லா இருக்காருன்னா நீங்கள் நார்மலாக எந்த ஒரு டூ வீலர் கம்பெனிஸ் இல்லை ஃபோர் வீலர் கம்பெனிஸ் எது வேணால் எடுக்கலாம். சுக்கிரன் நல்லா இருக்காரு, ஹவுசிங் ஃபினான்ஸ் போகலாம், இல்லை ஹவுசிங் சார்ந்த விஷயங்கள் எடுக்கலாம். அல்லது வந்து நீங்கள் வந்து இந்த எஃப்எம்ஜிசி செக்டர், சந்திரனுக்கு வந்து எஃப்எம்ஜிசி வரும், சுக்கிரனுக்கு வந்து அதில் வந்து குறிப்பாக வந்து ஸ்பா ஐட்டங்கள் இந்த மாதிரி விஷயங்கள். அது மாதிரி நம்ம த தரம் பிரித்து நீங்கள் எடுக்கும் பொழுது உங்கள் ஜாதகத்துக்கு எது கொடுக்குதோ அது லாபத்தையும், எது கொடுக்கலையோ அது நஷ்டத்தையும் கொடுக்கும். அதனுடைய அடிப்படையில் நம்ம இது பார்க்கணும்.
இந்த ஷேர் மார்க்கெட்டோட ஃபியூச்சர்னு சொல்லக்கூடிய இந்த Cryptocurrency, bitcoins இந்த மாதிரியான செக்மெண்ட்ஸ்ல வந்து யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணல, யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது சார், இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியும்?
இந்த கிரிப்டோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிரிப்டோ, பிட்காயின் இதெல்லாம் வந்து சில இடத்துல நம்பகத்தன்மை இருக்குது, சில இடத்துல நம்பகத்தன்மை இல்லை. ஸோ அந்த நம்பகத்தன்மை என்னன்னு பார்த்துட்டு பண்ணுங்க. எல்லா கிரிப்டோலையும் எல்லா பிட்காயினையும் நீங்கள் போட்டுற முடியாது. அந்த கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கான்னு ஒரு தடவை பார்த்துருங்க. ஏன்னா நம்ம சொல்லி போட்டோன்னு வந்துடக்கூடாது. அதனால டிஸ்கிளைமரோட சொல்லிக்கிறேன். நம்ம சொல்றது வந்து ஜோதிட ரீதியாக யார் பண்ணலாங்கிறது மட்டும்தான். ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள் வந்து கிரிப்டோ யார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகு யாருக்கெல்லாம் பொருளாதாரத்தை கொடுக்குதுன்னு பாருங்க. அந்த ஜாதகர்கள் பண்ணலாம். எப்படி சார் கண்டுபிடிக்கிறதுன்னு அதை சொல்றேன். அது வந்து ஒரு லக்னத்துக்கே அது கிடைக்காது. சேம் இப்போ மேச லக்னத்துக்கு ராகு நல்லது பண்ணுதுன்னா அதே மேச லக்னத்துக்காரங்க அந்த ராகு நல்லது பண்ண மாட்டாங்க. சில இடத்துல மாறி உட்கார்ந்துருக்கும். ஸோ அதை வந்து ஜாதக ரீதியாக செக் பண்ணணும். அப்போ கிரிப்டோவில் போய் நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒன்று மார்க்கெட்டை பற்றி முழுசாக தெரிஞ்சு இந்த வருஷம் லாபம் வரும்னா அதில் போய் பண்ணுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் உங்கள் ஜாதக ரீதியாக அனலைஸ் பண்ணி இந்த கிரிப்டோ நம்மளுக்கு சரியா வருமானு செக் பண்ணி, ஏன்னா ராகு பொருளாதாரத்தை கொடுத்தால் மட்டும்தான் கிரிப்டோ கரன்சியில லாபத்தை சம்பாதிக்க முடியும். அதே போல பிட்காயின்ல சம்பாதிக்கணும்னாலும் அதே ராகு சப்போர்ட் பண்ணணும். இந்த சப்போர்ட் பண்ணாமல் நீங்க பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா லாஸ் ஆயிடுவீங்க. கரன்சிக்கு மிக முக்கியமான காரகன் புதன். அப்ப புதன் ராகு, இந்த புதன் நல்லா இருந்தா ராகுவும் நல்லதே பண்ணுவார். ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா அபிஜித்துகளாக வேலை செய்யும். அதனாலதான் கிரிப்டோல ஜெயிக்கணும்னா புதன் ராகு யாருக்கெல்லாம் நல்லா இருக்கோ, பிட்காயின்ல ஜெயிக்கணும்னா புதன் ராகு யாருக்கெல்லாம் நல்லா இருக்கோ அவர்களால் மட்டுமே அதுல ஜெயிக்க முடியும். ஸோ இந்த கிரிப்டோ அதுக்கப்புறம் இந்த பிட்காயின்ல கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க.
இல்லைன்னா எல்லாருக்குமே இது செட் ஆகாது. நம்மளுக்கு நிறைய லாபத்தை கொடுக்கக்கூடிய இது இந்திய பங்குச்சந்தையில் நிறையா இருக்குது. அதில் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள்.
ரொம்ப சிறப்பா வந்து இந்த ஜாதக ரீதியா வந்து இந்த பங்கு சந்தையில வந்து யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம், பண்ணக்கூடாது, அந்த இந்த மாதிரி டீட்டெயில்டான விஷயங்களை வந்து நிறைய சொல்லியிருக்கீங்க சார். இந்த பதிவு வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம், வணக்கம்.